ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூரில் மக்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாபநாசம் தென்காசி செல்லும் பயணிகளுக்கான பேருந்து நிறுத்தம் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ச. ஞானதிரவியம் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டி முடிக்கப்பட்டு வீரவநல்லூர் பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி சு. சித்ரா அவர்கள் மற்றும் சேரன் மகாதேவி கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு ஆ. முத்துப்பாண்டி என்கின்ற பிரபு அவர்கள் மற்றும் வீரவநல்லூர் திமுக பேரூர் செயலர் திரு வி. சுப்பையா அவர்கள் ஆகியோரது தலைமையில் வீரவநல்லூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி மு. வசந்தச்சந்திரா அவர்களின் முன்னிலையில் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ச. ஞானதிரவியம் அவர்களால் திறக்கப்பட்டது. மேலும் இவ்விழாவில் பேரூராட்சி மன்ற அதிகாரிகள், பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள், வீரவநல்லூர் பேரூர் கழக நிர்வாகிகள், வீரவநல்லூர் வார்டு கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், பொதுமக்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து வீரவநல்லூர் தம்புரான் காலனியில் குழந்தைகளுக்கான அங்கன்வாடி கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது.
வாங்க.
கீழே வாங்க, அப்படி.
ஆமா, இறங்கி வாங்க.
கீழே வாங்க. வாங்க, எல்லாத்தையும் வாங்க. இனிப்பு வாங்க. வாங்க, முன்ன வாங்க. வாங்க, வாங்க. வாங்க, அதான் வாங்கிக்கோங்க. இந்த கதை கொடுங்க. வாங்கிக்கலாம். ரைட். தட்டை வாங்க, வாங்க.
ஒரு சைடாக தான் நிற்கணும், அந்த சைடே அப்படியே நிற்கணும். அப்போ இவங்க அண்ணன் இங்கே நிற்கணும். நீங்கள் அங்கே இருக்கு. அப்போ உள்ள போங்க.
கொஞ்சம் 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 பின்னாடி வாங்க.
வாங்க இதுல.
கொஞ்சம் முன்னாடி வராங்க. முன்னாடி வந்தீங்கன்னா வந்து பேச மாட்டேன்.
ஆ.
வர வர முன்னாடி ஆளுக்கு போய் நான் முன்னாடி போகிறேன். முன்னாடி உள்ள ஆளை கிளியர் பண்ணுங்க. அம்மா எடுக்கணும்ல பிறகு எடுக்க தானே வந்திருக்காங்க. ஆமாம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.